மஹிந்த ராஜபக்சவிற்கு 10 வீடுகள் வாங்கிக் கொடுக்கவும் மக்கள் தயார். சாமர சம்பத் தசாநாயக். செல்வம் எம்பியின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறு உத்தரவு. இலங்கையில் இன்று முதல் குறையும் சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள். முன்னாள் ஜனாதிபதிகள் வசிக்கும் ஆடம்பர வீடுகளின் பெறுமதி என்ன? அம்பலப்படுத்திய அனுர. அண்ணனை கொன்று தலைமறைவான தம்பி, வாழைச்சேனையில் சம்பவம். யாழில் இடம்பெற்ற மிக மோசமான சம்பவம், 20 பேரை தேடும் போலீசார். ராணுவத்தை அனுப்புவோம், அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினால் அவருக்கு 10 வீடுகளையும் மக்கள் வாங்கிக் கொடுக்கும் அளவிற்கு ஆதரவு வழங்குவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பான விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள வீட்டை எடுத்தால் அதை 44 லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு விட முடியாது. விஜயராம பகுதியில் அவ்வளவு அதிக விலைக்கு யாரும் வீட்டை வாடகைக்கு எடுக்க மாட்டார்கள். அவ்வாறு செய்ய முடியும் என்றால் சீனர்களுக்குத்தான் அது சாத்தியமாகும். மஹிந்தவின் வீட்டை விடுவிக்க அவர் தயாரெனில் மக்கள் அவருக்கு 10 வீடுகளை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் என சாமர சம்பத் தசாநாயக்கு தெரிவித்துள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்ச தற்போது 80 வயதை அடைந்துள்ள நிலையில் அவரது பாதுகாப்பு நீக்கப்பட்டாலும் மக்களின் ஆதரவு அவருக்கு எப்போதும் கிடைக்கும். ஜனாதிபதி அனுர மஹிந்தவுடன் மோதுவதை விடுத்து அவரின் மகன் நாமலுடன் மோதுங்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நீதிமன்ற அனுமதி பெற்றே வெளிநாடு செல்ல முடியும் எனவும் அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் செல்வம் அடைக்கலநாதனுக்கு உத்தரவிட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்கிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவிலும் அனுராதபுரத்திலும் இது பற்றிய வழக்குகள் 15 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. கடந்த 16ஆம் தேதி வழக்கு நடைபெற்ற போது செல்வம் அடைக்கலநாதன் அதற்கு சமூகம் அளிக்கவில்லை. அதனால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. நேற்று செவ்வாய்க்கிழமை அந்த பிடியாணையை நிவர்த்தி செய்வதற்காக செல்வம் அடைக்கலநாதன் தனது சட்டத்தரணியுடன் நீதிமன்றம் சென்றிருந்தார். நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய போது 25,000 ரூபாய் சரீர பிணையும் கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டிருந்தது. இதேவேளை வெளிநாடு செல்வதாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்திச் செல்ல வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி உருளைக்கிழங்கு, காய்ந்த மிளகாய், நெத்தலி, கடலை பருப்பு உட்பட பல பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. பின்வரும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் நுகர்வோருக்கு கிடைக்கும். ஒரு கிலோ கச்சானின் முந்தைய விலை 1095 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 995 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பழுப்பு சீனி 340 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 300 ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கின் முந்தைய விலை 210 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 180 ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு பட்டாணியின் முந்தைய விலை 795 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 765 ரூபாவாகவும், ஒரு கிலோ நெத்தலியின் முந்தைய விலை 960 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 940 ரூபாவாகவும், ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் முன்பு 845 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 830 ரூபாவாகவும், பாஸ்மதி அரிசியின் முந்தைய விலை கிலோவுக்கு 655 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 645 ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் முந்தைய விலை 240 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 230 ரூபாவாகவும், ஒரு கிலோ பருப்பின் முந்தைய விலை 290 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 288 ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை சீனி 242 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 240 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆடம்பர உத்தியோகபூர்வ வாசத்தலங்களினால் அரசாங்கத்திற்கு ஏற்படும் இழப்புகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் கருத்து வெளியிட்டுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அரசாங்கம் வழங்கிய வீட்டிலேயே வசிக்கின்றார். அந்த வீட்டின் மாதாந்த வாடகை பெறுமதி 2 மில்லியன் ரூபாய் என சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோன்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவும் 0.9 மில்லியன் ரூபாய் வாடகை பெறுமதியுடைய இல்லத்தில் வசிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீட்டின் வாடகை பெறுமதி மாதம் 4.6 மில்லியன் ரூபாய் என குறிப்பிட்டுள்ளார். எனினும் சில தலைவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட விசேட சலுகைகளை மீள ஒப்படைத்துள்ளனர் எனவும் அரசாங்கம் வழங்கிய இல்லத்தினை ஏற்க மறுத்தமைக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு நன்றியை தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை சமீபத்தில் மீள கையளித்ததுடன் முன்னாள் முதல் பெண்மணி கேம பிரேமதாசாவும் தனக்கு வழங்கப்பட்ட வீட்டை சில காலத்திற்கு முன்னர் திருப்பி ஒப்படைத்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிறைத்துறைச்சேனை பகுதியில் கத்திக்குத்துக்கு இலக்காகிய நிலையில் நபரொருவர் மரணமடைந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. உடன் பிறந்த சகோதரர்களுக்கிடையில் இடம்பெற்ற முரண்பாடே இச்சம்பவத்திற்கு காரணம் என விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இதில் தம்பிக்காரன் தனது 43 வயதுடைய சகோதரனை குத்தி கொலை செய்து தலைமறைவாகியுள்ளார். கத்தி குத்துக்கு இலக்கான நபரின் உடல் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தலைமறைவான சகோதரனை கைது செய்ய வாழைச்சேனை போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவரை நிர்வாணமாக்கி கட்டி வைத்து தாக்கிய கும்பலைச் சேர்ந்தவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் 20 பேர் கொண்ட குழுவை கோப்பாய் போலீசார் கைது செய்ய நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். இரு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சினையை இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை அவரது தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி கட்டி வைத்து மிக மோசமான முறையில் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது தாக்குதலாளிகள் அவற்றை கையடக்க தொலைபேசியில் வீடியோ மற்றும் புகைப்படங்களை எடுத்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை கைது செய்து யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் 3ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை கைது செய்யப்பட்ட நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஏனைய சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இளைஞனை சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவற்றின் அடிப்படையிலும் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கொண்டுள்ளதாகவும் கோப்பாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய 20 பேர் வரையிலும் அடையாளம் கண்டு கொண்டுள்ளதாகவும் அவர்கள் தற்போது தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவும் நிலையில் அரசாங்கத்தின் திட்டத்தின்படி இயங்காத அரிசி ஆலைகளுக்கு ராணுவம் அனுப்பப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று இரவு தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். பெரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்களின்படி செயல்படவில்லை என்றால் அரிசி அரிசி ஆலையின் களஞ்சியத்திற்கு கொண்டு செல்லப்படும் வரை ராணுவ கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு அரிசி ஒரு தேசிய சொத்து என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசாங்கம் இதுவரை எந்த நியாயமற்ற விதிமுறைகளையும் அமுல்படுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். எந்தவொரு ஆலை உரிமையாளரும் இணங்கவில்லை என்றால் அந்த ஆலை ராணுவத்தினால் கையகப்படுத்தப்படும் என்றும் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டு சந்தைக்கு விடப்படும் என்றும் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அதே சமயம் எதிர்காலத்தில் அரிசி விற்பனை தற்போதைய கட்டுப்பாட்டு விலையை விட 1% கூட அதிகமாக இருக்க அனுமதிக்கக்கூடாது என கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முடிந்தால் மோதி பார்ப்போம் என்றும் தெரிவித்துள்ளார்.